ஒரு இதை நான் மறந்துட்டேன். ஒரு சிஸ்டர் பட்டர் பீன்ஸோட காய் தெளிவாக தெரியலன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தொங்கி இருந்துச்சு. இப்படி நம்ம அதை தூக்கி பார்க்கவும் இவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. பார்த்தா தெரியுது, நிறையா தான் இருக்குது. கொடி ஃபுல்லாகவே காயாக தான் இருக்குது. உள்ளாரையும் இருக்குது. நம்ம காய் பறிக்கும் போது அது எவ்வளோ அளவில் கிடைக்குதுன்னு தெரியும். ஓகே, வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.